மொழி வெறி, ஒரு மொழிதான் மற்ற எல்லா மொழிகளையும் விட உயர்ந்ததுன்னு நம்புற ஒரு தப்பான எண்ணம். இங்க இந்தியாவுல இந்தி தான் மற்ற எல்லா மொழிகளையும் விட மேலானதுன்னு சொல்றதுல இது தெரியுது. தென்னிந்திய மாநிலங்கள்ல இந்தி எப்படி ஆதிக்கம் செலுத்துதுன்னு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்தி ஆதிக்கத்தோட வரலாற்று, அரசியல் வேர்கள் என்னன்னு ஆராய்வோம். அது பிராந்திய மொழிகள்ல, கலாச்சாரங்கள்ல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னும் பார்ப்போம். இந்தியா பல மொழிகள் பேசப்பட ஒரு நாடு. ஒவ்வொரு மொழியும் ஒரு தனித்துவமான கலாச்சாரத்தையும் அடையாளத்தையும் குறிக்குது. ஒரு மொழியை மற்ற மொழிகள் மேல திணிக்குதுன்னா கலாச்சார ஒருங்கிணைவுக்கு வழிவகுக்கும். இது ஒரு நாட்டோட பணக்கார மொழி பின்னலுக்கு ஆபத்தானது. ஒவ்வொரு மொழியோட மதிப்பையும் அங்கீகரிக்குது ரொம்ப முக்கியம். ஒரு மொழியை மேம்படுத்துறதுன்னா அது மற்ற மொழிகளுக்கு கேடு விளைவிக்க கூடாது. மொழி பன்முகத்தன்மை ஒரு பலம், பலவீனம் இல்ல. இந்தியாவோட ஒற்றுமை அதன் பன்முகத்தன்மை தான் இருக்கு. இதுல மொழி பன்முகத்தன்மையும் அடங்கும். தென்னிந்தியாவோட பின்னணியில இந்த கூறுகளை பத்தி இந்த வீடியோல இன்னும் ஆழமா பார்ப்போம். இந்தி திணிப்போட வேர்கள் ரொம்ப ஆழமானவை. அது காலனித்துவ காலத்துல இருந்தே தொடங்கிடுச்சு. ஆட்சி செய்யறதுக்கு வசதியா இருக்கட்டுமேன்னு பிரிட்டிஷ்காரங்க வட இந்தியாவுல இந்தியை ஊக்குவிச்சாங்க. இது இந்திக்கு ஒரு நன்மைன்னு ஒரு தோற்றத்தை உருவாக்குச்சு. சுதந்திரம் அடைஞ்ச பிறகு தேசிய மொழி பத்தின விவாதம் தீவிரமடைஞ்சது. இந்தியை ஒரே தேசிய மொழியா ஏத்துக்கணும்னு சிலர் வாதிட்டாங்க. இது நாட்டை ஒன்றிணைக்கும்னு நம்பினாங்க. ஆனா தென்னிந்தியா அதோட தனித்துவமான மொழி அடையாளத்தோட இந்த கருத்தை எதிர்த்தது. இதே அவங்க மொழிகளையும் கலாச்சாரங்களையும் ஓரங்கட்டுற முயற்சியா பார்த்தாங்க. இந்த கருத்து வேறுபாடு மோதல்களுக்கும் போராட்டங்களுக்கும் வழிவகுத்து, குறிப்பா தமிழ்நாட்டுல. இந்தி திணிப்பு அவங்க மொழி அடையாளத்துக்கு அச்சுறுத்தலா பார்க்கப்பட்டது. தென்னிந்தியாவுல இந்தி தொடர்பா இருக்கிற உணர்ச்சிகளை புரிஞ்சுக்க இந்த வரலாற்று பின்னணி ரொம்ப முக்கியம். தென்னிந்திய மொழிகள்ல, கலாச்சாரங்கள்ல இந்த திணிப்போட தாக்கத்தை பத்தி இந்த வீடியோல இன்னும் ஆழமா பார்ப்போம். தென்னிந்திய மொழிகள்ல இந்தி ஆதிக்கத்தோட தாக்கம் நிறைய இருக்கு. பிராந்திய மொழிகள் மறைஞ்சு போயிடுமோன்னு ஒரு பெரிய கவலை இருக்கு. கல்வி, நிர்வாகம், பொது சூழல்கள்ல இது தெளிவா தெரியுது. நல்ல வாய்ப்புகளுக்கா இந்தி கத்துக்கணும்னு சொல்றது இந்தி பேசாதவங்களை ஓரங்கட்டும். இந்த ஆதிக்கம் கலாச்சார ரீதியாவும் தாக்கத்தை ஏற்படுத்துது. மொழியும் கலாச்சாரமும் ஒன்றோடொன்று பின்னி பிணைஞ்சிருக்கு. ஒன்றை திணிக்கிறதுனால மற்றொன்று அழிஞ்சு போகும். இலக்கியம், சினிமா, அன்றாட வாழ்க்கையில பிராந்திய மொழிகளோட பயன்பாடு குறைஞ்சிட்டு வருது. தென்னிந்திய கலாச்சாரங்கள் அவங்க தனித்துவமான அடையாளத்தை இழந்துருமோன்னு பயம் இருக்கு. கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகா மொழி பன்முகத்தன்மையை பாதுகாக்குது ரொம்ப முக்கியம்.
தென்னிந்தியா அதோட தனித்துவமான மரபுகள், கலை வடிவங்கள், மொழிகளை பெருமைப்படுது. இந்தி ஆதிக்கத்தால கலாச்சார ஒருங்கிணைவு ஏற்பட்டு தென்னிந்தியா வழங்கும் செழுமையும் பன்முகத்தன்மையும் குறைஞ்சு போயின்னு பயம் இருக்கு. எதிர்ப்பின் மையப்புள்ளிகள், சம்பவங்களும் கொள்கைகளும். வரலாறு முழுக்க இந்தி ஆதரவாளர்களுக்கும் தென்னிந்தியாவுக்கும் இடையில பல சம்பவங்களும் கொள்கைகளும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. 1950கள்ல, 1960கள்ல தமிழ்நாட்டுல நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் ஒரு முக்கியமான உதாரணம். இந்திய இந்தியாவோட ஒரே அதிகாரப்பூர்வ மொழியா மாத்தணும்னு முயற்சி பண்ணப்போ இந்த போராட்டங்க வெடிச்சது. சமீபத்திய காலத்தில கல்வி, அரசு வேலைகள், பொது அறிவிப்பு பலகைகள்ல இந்தியை ஊக்குவிக்கிற கொள்கைகள் மொழி திணிப்பு பத்தின கவலைகளை மறுபடியும் தூண்டியிருக்கு. பள்ளிகள்ல மூன்று மொழி சூத்திரம் பத்தின விவாதம், இந்தி பெரும்பாலும் கட்டாய மொழிகள்ல ஒன்னா இருக்கிறதால தென்னிந்தியாவுல கவலையை அதிகப்படுத்துது. குரல்களின் தொகுப்பு, மொழி பன்முகத்தன்மைக்கான தென்னிந்தியாவின் போராட்டம். சவால்கள் இருந்தாலும் தென்னிந்தியா அதோட மொழி பன்முகத்தன்மையை பாதுகாக்க நல்ல மன உறுதியை காட்டியிருக்கு. மாநில அரசுகள் கல்வியிலையும் நிர்வாகத்திலையும் பிராந்திய மொழிகளை ஊக்குவிக்க கொள்கைகளை செயல்படுத்தியிருக்கு. உள்ளூர் மொழிகளை கத்துக்கணும், பாதுகாக்கணும்னு மக்களுக்கு ஆர்வம் அதிகமாகி இருக்கு. மேலும் பிராந்திய சினிமா, இலக்கியத்தோட வளர்ச்சி உள்ளூர் மொழிகளை உயிரோட வைச்சிருக்க முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. இந்த தளங்கள் கலாச்சார வெளிப்பாட்டுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஊடகமா இருக்கு. இளைய தலைமுறையினரோட தொடர்பு கொள்ளவும் உதவுது. மொழி பன்முகத்தன்மைக்கான தென்னிந்தியாவின் போராட்டம் வெறும் மொழிகளை பாதுகாக்குது மட்டும் இல்ல, கலாச்சார அடையாளத்தையும் பாரம்பரியத்தையும் பாதுகாக்கிறதுன்னு அர்த்தம்.